எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். வழக்கம் போல் மார்க்கெட்டு கேப் டவுன் ஓப்பனிங் தான். ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட market gap down opening. But open ஆனவுடனே ஒரு ரிக்கவரி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் சடன் ஃபால் இருந்துச்சு. எல்லா வாலட்டைலிட்டியும் பத்து மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் எங்கேயும் போகல, அப்படியே சும்மா ஆடிக்கிட்டு இருந்துச்சு ஐம்பது பாயிண்ட்டுக்குள்ளே. பட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு சின்ன வாலட்டைலிட்டி இருந்துச்சுன்னு தான் சொல்லணும் நிஃப்டியை பொறுத்த வரையும். பட் க்ளோசிங்கை பொறுத்த வரையும் டீசெண்டான closing, but still negative closing தான். ஒரு பத்தொம்போது பாயிண்ட்ஸ் கிட்ட டவுனு. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான். இனிஷியலாக கேப் டவுன் ஓப்பனிங்கு ஒரு முந்நூறு பாயிண்ட்டு கிட்ட. அதுக்கப்புறம் சின்ன வாலட்டைலிட்டி இனிஷியல் ஒன் ஹவரில். அதுக்கப்புறம் அதே ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டு தான். நேற்று பேங்க் நிஃப்டி எதுக்கு அந்த ஏறி ஏறிச்சு தெரில, ஒரு பர்சன்டேஜ் கிட்ட. இன்றைக்கி பார்த்தா அரை பர்சன்டேஜ் போட்டுக்கிச்சு. ஹெச்டிஎஃப்சி தான் இன்றைக்கி மெயின் காரணம். அப்படியே அவன் முக்கி முக்கி பேங்க் நிஃப்டியை வலிச்சு விட்டான்னு தான் சொல்லணும். Next India VIX. India VIX இன்றைக்கி ஒரு நாலரை பர்சன்டேஜ் கிட்டே இறங்கியிருக்கு. ஒரு நல்ல ஒரு இதுதான் சொல்லணும், குறைஞ்சது. ஏன்னா முந்தா நேற்று ஏறிச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு நாலு பர்சன்டேஜ், அது இன்றைக்கி தான் குறைஞ்சிருக்கு. மார்க்கெட்டு ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகிற மாதிரி தான் தெரியுது. டுவெண்ட்டி டூ எயிட் ஹண்ட்ரட் கிட்ட மேபி சூன் ரிவர்ஸ் ஆகுன்ற மாதிரி தான் தெரியுது. அட்லீஸ்ட்டு ஒரு டெட் கேட் பவுன்ஸ்னால் அது இருக்கணும். இப்போதைக்கு ஸ்மால் கேப்ஸ்லாம் ஓரளவுக்கு லைட் லைட்டாக ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்குது. பட் மார்க்கெட்டு கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் ஆகி மேலே போய்டுன்ற மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. பட் சின்ன சின்னதாக ரிகவரி கொடுத்து திரும்பி அடித்து கீழே இருக்குவாங்கன்னு நினைக்கிறேன். மார்க்கெட்டு ஒரு சின்ன புல் பேக் இருந்துட்டு கீழே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு இரநூறு முந்நூறு பாயிண்ட்டு கிட்ட ஷார்ட் கவரிங்கில் போகும்னு நினைக்கிறேன். மேபி அது நாளைக்கு போகலாம், இல்லை நாளன்னைக்கு போகலான்ற மாதிரி தான் இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி ஸ்டேடல் ப்ரீமியமு நிஃப்டி ஸ்டேடல் ஒரு டீசெண்டான ப்ரைஸ் இருந்துச்சு. நூற்றம்பது ரூபா கிட்ட ப்ரைஸ் இருந்துச்சு. கடைசியில் பதிமூணு ரூபாய்க்கு வந்துருச்சு. பெரிய வாலட்டைலிட்டி இல்லை, பட் இனிஷியலாக ஒரு வாலட்டைலிட்டி இருந்துச்சு. இல்லை அப்படின்னா ஸ்டேடலில் இன்னைக்கு கொஞ்சம் பணம் பண்ணியிருக்கலாம் தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நிஃப்டி நெக்ஸ்ட் வீக் இது அதுவும் ஒரு முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு இருந்துச்சு. முந்நூற்றி இருபது ரூபா கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. டீசெண்டான டிகே தான். அதுலேயும் ஒரு அறுபது பாயிண்ட் கிட்டத்தட்ட டிகே. அதுவும் நல்ல டிகே தான். எதுவும் பெரிய ஸ்பைக்ஸ்லாம் எதுவும் கிடையாது. சென்செக்ஸும் அதே மாதிரி தான். ஆல்மோஸ்ட்டு ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி அதுவும் ஒரு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்திருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிகே தான். இரநூறு பாயிண்ட்டு கிட்ட டிகே தான் ஆகிருக்கு. ஓவராலாக எல்லா இண்டெக்ஸும் நல்லா தான் போயிருக்கு இன்றைக்கி. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு, நம்மளோட பொசிஷனில் எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. சும்மா இதெல்லாம் டம்மி இன்ட்ராடே பார்த்தாலே தெரியும். சைஸே வெறும் நூற்றம்பது குவான்டிட்டி தான். அதில் ஒன்றும் பண்ணுறதுக்கு கிடையாது, பிடிக்கிறதுக்கும் ஒன்றும் கிடையாது. நேற்று அப்படியே வெ வச்சிருந்த ரேஷியோவை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஆப்ஷனை செல் பண்ணி டைம் பாஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது. பட் ஆக்சுவல் இன்டென்டட் பொசிஷன் இதுதான், வேறு அந்த பொசிஷன்லாம் சும்மா டம்மி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பொசிஷன் அப்படியே வச்சுருக்கேன். Seventy five eight hundred sell பண்ணிவிட்டு டுவெண்ட்டி டூ நைன் ஹண்ட்ரடை பை பண்ணி வச்சுருந்தோம். ஒன் is two த்ரீன்ற sorry hundred is to three ஹண்ட்ரடுன்ற மாதிரி quantity. Sensex hundred quantity sell, Nifty three hundred quantity buy, ரெண்டுமே ஏடிஎம். இப்போதைக்கு இது ஓகேவாக தான் போய்கிட்டு இருக்கு, எதுவும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ஒரு முப்பது பாயிண்ட் கிட்ட ப்ராஃபிட்டில் போகுது. இதை பார்த்தா தெரியும். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பொசிஷன் ஆல்மோஸ்ட் இருபது ரூபா கொடுத்து டெபிட்டில் எடுத்திருந்தோம். க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இந்த இருபது ரூபா இருக்கும்போது ஸ்டார்டிங்கில் டெபிட்டில் எடுத்தோம். கடைசியில் பத்து ரூபாவில் போயிட்டு டெபிட் க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் லாஸ்ட்டில் தான் இருந்தோம். ஒரு பத்து ரூபா பத்தாயிரம் ரூபா கிட்ட லாஸ்ட்டில் தான் இருந்தோம் நேற்று எம்டிஎம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு ரூபாய்க்கு போயிருச்சு. ஸோ அப்படின்னா ஆல்மோஸ்ட் நாற்பது ரூபா கிட்ட ப்ராஃபிட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அறுபத்தி நாலு ரூபாய்க்கு போனதுனால நம்மளுக்கு நாற்பது ரூபா ப்ராஃபிட்டாக வந்துருச்சு. ஏன்னா டெபிட் அறுபத்தி நாலு ரூபா போயிடுச்சு. நம்ம கொடுக்கும்போது டெபிட் இருபத்தி நா இருபது ரூபா தான். ஸோ அப்படின்னும் போது ஒரு நாற்பதாயிரரூபா கிட்ட ப்ராஃபிட்டில் போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. ஏன்னா ரெண்டு இண்டெக்ஸும் பெருசாக மூவ் ஆகலை, லைட் லைட்டாக தான் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஈவன் இன்னைக்கு க்ளோசிங் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், நிஃப்டி வந்து just zero point zero nine தான் போச்சு. பட் சென்செக்ஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ செவன் போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் நான் எப்பயுமே சொன்ன மாதிரி தான். இந்த ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் வரையும் நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் பார்த்துருக்கேன். இந்த ரெண்டு இண்டெக்ஸுக்கும் மேக்ஸிமம் டிஃப்ரென்ஸ் இவ்வளோ தான் பார்த்துருக்கேன். பட் ஒரு நாள் அது அட்வான்டேஜாக போகலாம், ஒரு நாள் டிஸ்அட்வான்டேஜாக போகலாம். அது என்னைக்குன்றதெல்லாம் நம்மளால் கணிக்க முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக பை டிஃபால்ட்டாக அப்படி தான் இருக்கும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டும் வேறு வேறு எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகுது. அதே மாதிரி பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதான் இப்போதைக்கு பே ஆஃப். நாளைக்கு இன்கேஸ் மார்க்கெட் எங்கேயும் போகலன்னா ஒரு நூறு பாயிண்ட் டெபிட் போய்டும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கேத்துக்கு நம்ம கலெக்ட் பண்ணது ஆல்மோஸ்ட்டு ஒரு டீசெண்டான கலெக்ஷன் தான். கலெக்ட் பண்ணது ஒரு பத்து லட்ச ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு பத்து புள்ளி ஒன்று லைட்டாக எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். பத்து இது ஒரு பத்தாயிரரூவா கிட்ட. அதுதான் பத்தாயிரரூவா தான் இருபது பாயிண்ட் ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா அதுதான் இருபது பாயிண்ட்டு. இப்போதைக்கு இந்த பொசிஷனு சம்திங் அறுபத்தி நாலு டெபிட்டில் போகுது. என்னை பொறுத்த வரையும் இந்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு நூறுரூவா டெபிட்டுக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். Even in case market up side போயிருச்சு அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வேறு ஸ்ட்ரைக்ஸை லோட் பண்ணுறேன். கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்க ஸ்ட்ரைக்கை போட்டிருக்கேன் சிம்பிள் ஒன் சிம்பிள் டூவில். பட்டு நான் இப்போ வேறு ஸ்ட்ரைக்கை லோட் பண்ணுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைக்கை லோட் பண்ணது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ ஃபோர் ஹண்ட்ரடு, அடுத்தது செவன்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரடு. இங்கே வந்து மார்க்கெட் வந்து நான் ஆல்மோஸ்ட்டு ரெண்டு பர்சன்டேஜ் கீழே மேலே போயிருச்சு அப்படின்ற மாதிரி அசியூம் பண்ணிக்கிறேன். அசியூம் பண்ணி இந்த மணி ஸ்ட்ரைக்ஸோட ப்ரைஸை பார்க்குறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இன்கேஸ் எனக்கு நல்ல ஒரு அப்சைடில் ட்ராவல் ஆனாலும் சரி, மார்க்கெட் வந்து இப்போ கிராஃப் மாறும். வெயிட் பண்ணுங்கள், ரீஃப்ரெஷ் ஆகும். ஸோ கிராஃப் மாறிடுச்சு. இன்கேஸ் நாளைக்கு மார்க்கெட்டு நல்ல ஒரு அப்சைடு மூவ் கொடுத்தாலும் என்னோடய டெபிட் வந்து ஹியூஜ் ப்ராஃபிட்டாக தான் வரும். ஏன்னா த்ரீ not ஃபைவ்க்கு டெபிட் போகுது. ஸோ அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் தான். நாளைக்கு சென்செக்ஸில் ஒரு ஆயிரம் பாயிண்ட்டு அப்சைடில் ரேலி இருந்தாலும் ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் வரும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இந்த கிராஃப்ஸ் இண்டிகேட் பண்ணுது. பட்டு இதெல்லாம் வருமான்றது தெரியல. பட் ஸ்டில் லைக் இந்த அளவுக்கு வரலனாலும் இதில் பாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு டீசெண்டான ப்ராஃபிட் வரும்னு எதிர்பார்க்குற அப் சைடில் போச்சு அப்படின்னா டவுன் சைடுக்கும் ஸ்ட்ரைக்ஸை செக் பண்ணி பார்த்துருக்கேன். டவுன் சைடில் ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ப்ராஃபிட் வரல. நான் டவுன் சைடும் நான் ஸ்ட்ரைக்ஸை மாற்றுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஒனில் இப்போ மாற்றிட்டேன். டுவெண்ட்டி த்ரீ த்ரீ ஹண்ட்ரடு, அதுக்கப்புறம் செவன்ட்டி செவன் தௌசண்ட். ஸோ இதோட கிராஃப்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நாளைக்கு என்ன ஆகுதுன்னா இன்கேஸ் ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் கிட்ட மார்க்கெட் கீழே விழுந்துச்சுன்னா மைனஸ் பத்து ரூபாய்க்கு போயிடுது. ஸோ அப்படின்னா நம்ம முப்பது ரூபா லாஸ் பண்ணுறோம். முப்பது ரூபானா ஆல்மோஸ்ட் ஒரு முப்பதாயிரம் இருபத்தி ஏழாயிரரூவா முப்பதாயிரரூவாக்குள்ளே லாஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா நம்ம இருபது ரூபா கொடுத்து வாங்கணும், அது இப்போ மைனஸ் பத்து ரூபாவில் இருக்குது. ஸோ அப்படின்னும் போது முப்பது ரூபாய்க்கிட்ட நாளைக்கு லாஸ் பண்ணிவிடுவோம் இன்கேஸ் டவுன் சைடில் ரெண்டு பர்சன்டேஜ் மார்க்கெட் விழுந்துருச்சுன்னா. பட் ஸ்டில் ஓகே அப்படின்ற மாதிரி தான் தெரியுது எனக்கு. நாளைக்கு இந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணுறதுல எந்த ஒரு பெரிய இம்பேக்டும் இருக்க மாதிரி தெரில. உங்களுக்கு புரியல அப்படின்னா லைட்டாக வீடியோவை ஒரு ஒரு நிமிஷம் தள்ளி பாருங்கள். இந்த ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கிராஃபை கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக பார்த்தீங்கன்னா தெரியும் நான் என்ன எக்ஸாக்டாக சொன்ன வந்தேன் அப்படின்றது. பட் இப்போதைக்கு இதுதான் பொசிஷனு. நாளைக்கு டீசெண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மார்க்கெட்டு கண்டினியூஸாக வழக்கம் போல் மார்க்கெட்டு கீழேயே தான் க்ளோஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரு சின்ன ரிவர்ஸ் யூஸ்வலாக மார்க்கெட் கொடுக்கும். அந்த ரிவர்ஸ் எப்போ கொடுக்க போகுதுன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.